ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற நடுவண் அமைச்சரவை ஒப்புதல். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிற்பகல் மூன்று மணி நிலவரப்படி ஐம்பது புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு வாக்குகள் பதிவு. சிறப்பு படை அமைத்து போதைப்பொருள் ஒழிப்பை தமிழக அரசு தீவிரப்படுத்த வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மாஞ்சோலை தேயிலை தோட்ட விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த தேசிய மனித உரிமை ஆணைய அதிகாரிகள் நெல்லை வருகை. முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகிய அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு வாரத்தில் அரசு இல்லத்தை காலி செய்வார் என ஆம் ஆத்மி கட்சி தகவல். வரும் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் கூடுகிறது காவிரி மேலாண்மை ஆணையம். தமிழகம் உட்பட நான்கு மாநில பிரதிநிதிகளுக்கு அழைப்பு. திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற மாணவர்களும் பிஎட் படிப்பில் சேரலாம். தமிழக அரசின் உயர்கல்வித்துறை தகவல். ராகுல் காந்திக்கு மிரட்டல்கள் வருவதால் அவருக்கான பாதுகாப்பை நடுவண் அரசு உறுதி செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வுக்கு எதிரான முழு அடைப்பு போராட்டத்தில் இரண்டு பேருந்துகளில் கண்ணாடி உடைப்பு. பொருளாதார தாராளமயமாக்கலுக்கு பிறகு தென் மாநிலங்கள் வேகமாக வளர்ந்துள்ளதாக பிரதமரின் பொருளாதார ஆலோசனைக் குழு தகவல்.